இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் மிக வறட்சியாக போய் கொண்டிருக்கிறது காரணம் கம்யூனிஸ்ட் இயக்கம் காலாவதி ஆகிவிட்டது அடுத்து தந்தை பெரியார் பெரியாரை பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லை பெரியாருடைய சிந்தனைகளை தூக்கி பிடிப்பதற்கு ஆள் இல்லை அதனுடைய விளைவு தான் பனையூர்ல போய் விஜய் வீட்டுக்கு முன்னாடி ஐம்பது லட்சம் பேர் நிக்க போறான்னு இருக்கான் அடுத்த சங்கி சீமானுக்கு பின்னாடி ஐம்பது லட்சம் விலையர்கள் போய் நிக்கிறான் அடுத்து திரிஷா வீட்டுல போய் நிற்பான் கேரளாவில் முஸ்லீம் அமைப்புகள் முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது எத்தனை தெரியும் தெரியுது செய்தி இங்கே மதவாதம் என்பதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் விட்டதனுடைய விளைவு தந்தை பெரியாரை மறந்ததனுடைய விளைவு கம்யூனிசத்தை மறந்ததனுடைய விளைவு எங்கே போய் நிற்கிறது என்றால் திரைப்பட நடிகர்களுடைய வீட்டுக்கு முதலமைச்சரை தேடுகிற நிலைமைக்கு போய் போய்விட்டது ஜெயலலிதா என்கின்ற அந்த ஒரு மறைந்த முதல்வர் நம்ம அதை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறேன் ஜெயலலிதாவுடைய தூக்கத்தை கலைத்தவர் இந்த கோபன் இசைக்குழு ஈரப்பன் உடைய தொலைக்காட்சி பேட்டி அடுத்து கோவனுடைய இசை நிகழ்ச்சி தான் ஜெயலலிதாவனுடைய அரசியல் வரலாற்றை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது கோவனுடைய இசை நிகழ்ச்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிதா மகன் இந்த கோவன் இந்த மேடையில் வருவது அதிசயத்திலும் அதிசயம் அபூர்வத்திலும் அபூர்வம் ஜெயலலிதா அரசாங்கத்தை இறக்கியதல் மிகப்பெரிய பங்கு கோவனுக்கு உண்டு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்துக்கு உண்டு அந்த வரலாறுக்கு உண்டு பத்தாண்டு காலம் கோவனை தேடி தேடி பார்த்தார்கள் என்று பல பேர் சமூக வலைதளங்களில் செய்தியாக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் முக்தார் அவரை மேடை ஏற்றியது சிறப்பிலும் சிறப்பு ஜெயலலிதா என்கின்ற அந்த ஒரு மறைந்த முதல்வர் நம்ம அதை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறேன் ஜெயலலிதாவுடைய தூக்கத்தை கலைத்தவர் இந்த கோவன் இசைக்குழு வீரப்பன் உடைய தொலைக்காட்சி பேட்டி ஆட்சி கட்டில இறக்கியது ஜெயலலிதாவனுடைய அரசியல் வரலாற்றை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது அந்த நிகழ்ச்சியை செய்த முக்தாருக்கு நான் உண்மையாகவே பாராட்டுகிறேன் இரண்டு பேர் இந்த ஊடகத்துறையில் சிறுபான்மை ஒருவர் முக்தார் இரண்டு பேர் தான் இந்த ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தவர்கள் ஒத்துக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன் காரணம் ஜெயலலிதாவால் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபர் ஒரு ஊடகவியலாளராக சன் தொலைக்காட்சியினுடைய பிதா மகன் சன் தொலைக்காட்சியை உருவாக்கியவர் நான் அதை பத்தி பேசிட்டே போட ரொம்ப நேரம் ஆகும் அந்த ரவி சங்கராச்சாரியாரை பேட்டி எடுக்கிற பொழுது ஒரு பத்திரிகையாளர் தரையில அமர்ந்து கொண்டு நாற்காலியில் இருந்த சங்கராச்சாரியரை பேட்டி எடுத்தார் பல முறை நாங்கள் அதை கண்டித்திருக்கிறேன் நானே ரவி பெர்ண என்ன செய்வது எங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனம் அதை கட்டளை எடுக்கிறது என்று சொன்னார் நம்ம முக்தார் போயிருந்தார் சங்கராச்சாரிய கீழே உட்கார்ந்து இருப்பார் முக்தார் சார் உட்கார்ந்து இருப்பார் நான் அதை இயற்கையாகவே நான் முக்தா பார்க்குறேன் என்ன காரணம்னா ஒரு பத்திரிகையாளன் என்பவன் பயமே அறியக்கூடாது பயப்படுகிறவன் இருக்க முடியாது ஒரு புகைப்படம் பாலசீனத்தில் விழுகிற அந்த குண்டு மாறி விழுகிற அந்த காட்சியில் ஒரு சிறு பெண் குழந்தை நிர்வாணமாக ஓடி வருகிறாள் அதை ஒரு ஐரோப்பா நாடுகளில் பத்திரிகையானசுரித்த பிறகுதான் ஐரோப்பியர்களை பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மாறினார்கள் அதே போல அரபு நாடுகளில் இருந்தும் நீங்கியா போன்ற நாடுகளில் இருந்தும் அகதிகளாக படைகளிலே வருகிற பொழுது ஒரு குழந்தை இறந்து கரை ஒதுங்குவதை பார்த்த பிறகுதான் ஐரோப்பா நாடுகளும் பிரிட்டனை போன்ற நாடுகள் அகதிகளை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் ஆக இது போன்ற செய்திகள் தான் உலக வரலாற்றையே புரட்டி போடும் அந்த வகையில் பத்திரிக்கையாளர்களுடைய பணி மிக மிக இன்றையமையாது இந்த பணியை செய்வதற்கு முக்தாருடைய காலம் முக்தார் சத்தியம் தொலைக்காட்சியில் பணியாற்றிய பொழுது பல பரபரப்புகளுக்கு பஞ்சம் இல்லாத நபர் காரணம் அவருடைய சிந்திப்பதை தடுக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை இத்தனை சேட்டலைட் தொலைக்காட்சிகள் இருந்த பொழுதும் அந்த வாய்ப்பை அந்த நிறுவனம் அவருக்கு வழங்கப்படவில்லை முக்தாருக்கு வழங்கப்பட்டது இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் மிக வறட்சியாக போய் கொண்டிருக்கிறது காரணம் கம்யூனிஸ்ட் இயக்கம் காலாவதியாகிவிட்டது கோவனை போன்ற அந்த தத்துவார்த்த தளம் தமிழ்நாட்டிலே இல்லை அடுத்து தந்தை பெரியார் பெரியாரைப் பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லை பெரியாருடைய சிந்தனைகளை தூக்கி பிடிப்பதற்கு ஆள் இல்லை அதனுடைய விளைவு பனையூர்ல போய் விஜய் வீட்டுக்கு முன்னாடி ஐம்பது லட்சம் பேர் நிக்க போறான்னு நின்று இருக்கான் அடுத்த சங்கி சீமானுக்கு பின்னாடி ஐம்பது லட்சம் இளைஞர்கள் போய் நிக்கிறான் அடுத்து திரிஷா வீட்டுல போய் நிற்பான் இதற்கு காரணம் பெரியாரை மறந்ததனுடைய விளைவுதான் பெரியாரை யார் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் பதினாலு சதவீதம் தான் பெரியாரை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட இயக்கத்தை எடப்பாடி பிஜேபி வெளியே வந்த பிறகு முதல்ல முபாரக் வீட்டுக்கு போறாரு என்னுடைய திண்டுக்கல்ல முபாரக்கை எஸ்டிபிஐ முபாரக்கை எப்படியாவது வெற்றி பெற வைத்து டெல்லிக்கு அனுப்புங்க சொல்லுகிற செய்தி சிறுபான்மை மக்களுக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார் அப்போ தமிழ்நாட்டுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி யார் சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் பதினாலு சதவீதம் கிறிஸ்துவர்கள் மூன்று சதவீதம் பதினேழு படித்த தலித் இளைஞர்கள் நாலு சதவீதம் இருபது சதவீதம் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கிறார்கள் அத இந்த மூன்று சமூகமே புரிந்து கொள்வதில்லை கேரளாவில் முஸ்லீம் அமைப்புகள் முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது எத்தனை பேருக்கு தெரியுது செய்தி கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அமைந்தாலும் சரி காங்கிரஸ் ஆட்சி அமைந்தாலும் சரி சிறுபான்மை இல்லாமல் அதிகார மையத்தை நெருங்கிவிட முடியாத அளவிற்கு அங்கே வாக்கு வங்கி மிக தெளிவாக இருக்கிறது மதவாதத்துக்கு எதிராக இங்கே மதவாதம் என்பதை இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் விட்டது விளைவு தந்தை பெரியாரை மறைந்த மறந்ததனுடைய மறந்ததனுடைய விளைவு இன்று எங்கே போய் நிற்கிறது என்றால் திரைப்பட நடிகர்களுடைய வீட்டுக்கு முதலமைச்சரை தேடுகிற நிலைமைக்கு போய்விட்டது சிறுபான்மை மக்களுடைய அதிகாரத்தை நோக்கி பெரும்பான்மை சமூகத்திடம் நீங்கள் மன்றாடுவதை பார்க்க முடிகிறது தலித்துகளுடைய நிலைமை அப்படித்தான் கிறித்தவர்களுடைய நிலைமை அப்படித்தான் பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லுகிற அத்தனை பேருமே அரசியல் கட்சிக்கு பின்னாலே ஒளிந்து கொள்கிறான் சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது பெரும்பான்மை சமூகம் எங்கே ஒளிந்து கொள்கிறான் அரசியல் கட்சிக்கு பின்னாலே ஒளிந்து கொள்கிறான் இந்த சிறுபான்மை சமூகம் இந்த நிகழ்ச்சியின் வழியாக நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் வெளிப்படைய வேண்டும் பெரியாரை மீண்டும் நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படை தேவையாக இருக்கிறது அந்த அந்த சமூக வேலையை ஊடகவியலாக முக்தார் செய்கிற பொழுது உண்மையாகவே நாம் அதை ஆதரிக்க வேண்டிய ஒரு ஒரு சமூக சூழ்நிலையில் இருக்கிறோம் லண்டனில் இருக்கக்கூடிய அனில் அகர்வால் தூத்துக்குடி மாவட்டத்தை ஒரு காலம் கையில் எடுத்துக் கொள்கிறான் கையில் எடுத்துக்கொண்டு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக யார் யார் போராடுகிறார்களோ குறிப்பாத்து சுடக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது சொன்னால் இங்கு ஜனநாயகம் சட்டம் சமூகம் எதுவுமே இல்லை என்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது ஆக பல பேர் பேச இருக்கிற காரணத்தினாலே சுருக்கமாக முடித்து கொள்கிறேன் நன்றி வணக்கம்